ഘൃതം ദുഹാനാ വിശ്വത പ്രപീതാ യൂയം പാദസ്വസ്തിഭിः സദാന മുഞ്ചാമി ത്വാ ഹവിഷാ ജീവനായകമജ്ഞാതയക്ഷ്മാദുദരാജയക്ഷ്മാൻ ഗ്രാഹിർജഗ്രാഹയതി വൈദതേനന്ദസ്യ ഇന്ദ്രാഗ്നി പ്രമുമുക്തമേനം.
घृतन्दुहाना विश्वतः प्रवीता यूयं पादस्वस्तिभिः सदान। मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान् ग्राह्यर्जग्राहयति वैततेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். 2025 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் கடகராசி நண்பர்களுக்கு இந்த 2025 என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத கோல்சார கிரகநிலைகளை ஆய்வு செய்து பொது பலனாக ஒரு வருடத்திற்குண்டான பலன்களை பார்ப்போமே. சரி, இந்த 2025 வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு பகவான், சனி பகவான், ராகு கேது இந்த கிரகங்கள் எல்லாம் பெயர்ச்சி ஆகுது. இந்த பெயர்ச்சியை மையமாக வைத்து பொது பலனாக கடகராசி நண்பர்களுக்கு இந்த 2025 என்ன பலன் இருக்குங்கிறத பார்ப்போமே. சரி, மீண்டும் ஒரு முறை இந்த 2025 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் கடகராசி நண்பர்களுக்கு இந்த 2025 எல்லாம் வல்ல அந்த இறை சக்தி எல்லா நன்மைகளையும் ஏற்படுத்தட்டும் என்ற எண்ணத்தோடு நானும் இறைவனை வழிபாடு செய்து கொள்கின்றேன். சரி, இந்த 2025 அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் உண்டு. கடகராசிக்காரர்களுக்கு உண்மையிலே ஒரு மிகப்பெரிய விடிவு காலம் இந்த 2025. சொல்லுவாங்க எங்கள் ஊர் பக்கத்துலலாம், அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சிக்கல்கள், அவ்வளோ பிரச்சனை, எது எடுத்தாலும் நமக்கு சாதகமான சூழ்நிலையாகவே இல்லையேன்னு நினைத்த கடகராசி நண்பர்களுக்கு 2025 அஷ்டமச்சனி நீங்கிறதே ஒரு மிகப்பெரிய வரம், மிகப்பெரிய வரம். இறைவனுடைய அனுகிரகத்தோடு இவ்வளோ நாள் நம்ம சமாளிச்சுட்டே வந்துட்டோம். கடந்த நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய துன்பங்களும் நிறைய கஷ்டங்களும் எந்த ஒரு முயற்சியும் பலன் கொடுக்காமையும் இருந்த கடகராசி நண்பர்களுக்கு இந்த 2025 அற்புதமான வருடம். இந்த அஷ்டமச்சனி விலகுது, இதுவே ஒரு மிகப்பெரிய பலம். இதனாலேயே ஒரு பெரிய மாற்றம், மனசில் ஒரு புதிய தெம்பு, உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் பலன் கொடுக்கக்கூடிய வருடம் இந்த 2025. நன்மையான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய இந்த ஆண்டு உண்மையில் இறைவனுடைய அனுகிரகத்தோடு உங்களுக்கு எல்லா மாற்றங்களும் ஏற்படணும்னு நானும் விரும்புகிறேன். சரி, சின்ன சின்ன விரயங்கள் நடந்தாலும் 2025 சின்ன சின்ன விரயங்கள் எல்லாம் நடந்தாலும் இந்த விரயங்கள் எதுவும் பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தாத சுப விரயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. ஒரு தொழிலுக்காக ஒரு முதலீடு செய்கிறோம், அந்த இடத்துக்கான முதலீடாக எடுத்துக்கலாம்.
அதே போல் தொழிலுக்காக ஒரு இயந்திரங்கள் எல்லாம் வாங்குகிறோம், அந்த இயந்திரத்தில் ஒரு முதலீடு செய்யலாம். இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஆபரண சேர்க்கை ஏற்படுத்தலாம். இது போன்ற சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வருடம் இந்த 2025. ஒரு பக்கம் நமக்கு அஷ்டமச்சனி முடிஞ்சது, இன்னொரு பக்கம் செலவுகள் நடந்தாலும் சுப செலவுகளாக நன்மையான பலன்களாக தான் நடக்குது. இது இறைவனுடைய அனுகிரகம் கடகராசிக்காரர்கள் மேலே திரும்பிருச்சுங்கிறது தான் நடக்கக்கூடிய விஷயம். இந்த கிரகநிலைகள் உணர்த்தக்கூடிய விஷயம். வேலையே இல்லை, எனக்கு சரியாக வேலை அமையலை, வேலையில் நான் இருந்த எந்த இடத்துலையும் முழுமையாக இருக்க முடியல, விட்டுட்டு விட்டுட்டு வெளியில் வந்தேன், என்னால் நிலையாகவே இருக்க முடியலன்னு நினைத்த கடகராசி நண்பர்களுக்கு 2025 உண்மையில் ஒரு பொற்காலம்தான். புதிய வேலை, நல்ல சம்பளம், ஏற்கனவே இருக்கக்கூடிய வேலையாக இருந்தாலும் சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுடைய உயர் அதிகாரிகள்கிட்ட நன்மதிப்பு, இதெல்லாம் ஏற்படக்கூடிய அற்புதமான காலம். இடம் வாங்கலாம், அதே போல் வாகனங்கள், புதிய வாகனங்கள் வாங்கலாம். வேலையில் பதவி உயர்வு ஏற்படுது, சம்பள உயர்வு ஏற்படுது. ஒரு சிலருக்கு பதவி உயர்வோடு இடமாற்றங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ஒரு ஆதாயமான விஷயங்கள் தான் நடக்கும், நன்மையான விஷயங்கள் தான் கடகராசிக்காரர்களுக்கு நடக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த 2025. ரொம்ப நாளாக அலைஞ்சிக்கிட்டே இருந்தோம், ரொம்ப நாளாக ஏதோ கேஸ் விஷயமாக அலையிறோம், ரொம்ப நாளாக வழக்கு பிரச்சனையாக அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறேன்னு நினைக்கக்கூடிய கடகராசி நண்பர்களுக்கு இந்த 2025 ஒரு நன்மையான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான வருடம். உண்மையிலேயே கடகராசி நண்பர்களுக்கும் இந்த வருடம் 2025 ஒரு பொற்காலமாக தான் எடுத்துக்கணும். அவ்வளோ துன்பங்களும் நீங்கியது. இவ்வளோ நாள் நீங்கள் பட்ட கஷ்டமெல்லாம் இப்பொழுது தான் மாறுது. இந்த மாற்றமே ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை, மனோதைரியம், இன்னும் பெரிய முயற்சிகள் எடுப்பது, இன்னும் நல்ல வளர்ச்சி எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான வருடம் இந்த 2025. இது மிகையானது அல்ல. ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி இருந்துட்டதுன்னா இன்னும் நன்மையான பலன்கள் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். சரி, எது அதிலெல்லாம் விழிப்புணர்வாக இருக்கணுங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் கல்வியில் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். நாம் யாருக்காவது வாக்குறுதி கொடுக்குறோம், கடகராசி நண்பர்கள் யாருக்காவது வாக்குறுதி கொடுக்குறாங்கன்னா ரொம்ப கவனமாக இருங்க. இந்த வாக்குறுதி நம்மளால் காப்பாற்ற முடியுமா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வாக்குறுதி கொடுங்க. பொருளாதாரம் விஷயத்தில் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம்.
ஏன்னா பணம் கொடுக்குறோம் வாங்குகிறோம், யார்ட்டையாவது பணத்தை கொடுத்துட்டு இதன் பேரில் சங்கடங்கள் வரக்கூடாது. சுற்றத்தாரிடமோ பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்டையும் தேவையில்லாமல் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்ன செய்யும், தேவையில்லாத ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுறோம். ரொம்ப கவனமாக வார்த்தைகளில் ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டியது கடகராசி நண்பர்கள் இந்த 2025 அவசியம். ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் வாகனத்தில் போகும்போது வரும்போதெல்லாம் ரொம்ப நிதானம் தேவை, ரொம்ப நிதானம் தேவை. ஏன்னா வாகனத்தில் தேவையில்லாத செலவுகள் ஏற்படுத்துறதுக்கும், வாகனத்தில் சிறு சிறு செலவுகள், வாகனத்தில் சின்ன விபத்துகள் ஏற்படுத்துறதுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப கவனமாக இருக்கணும். திசா புத்தி நல்லா இருக்குதுன்னா பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை. இருந்தாலும் கோல்சார பலனில் எதில் நம்ம விழிப்புணர்வாக இருக்கணுங்கிறதும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போது பொருளாதாரத்தில் கவனமாக இருங்க. படிக்கக்கூடிய வயசில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில் கவனமாக இருங்க. கொஞ்சம் பெரியவங்க அவரவர்கள் சொல்லக்கூடிய கமிட்மெண்ட், சொல்லக்கூடிய வார்த்தை, இதிலெல்லாம் நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆனால் இந்த 2025 கடகராசி நண்பர்களுக்கு ஒரு பொற்காலமாக அமையுதுங்கிறது தான் உண்மையும் கூட. உங்களோடு சேர்ந்து இன்னும் நன்மையான பலன்கள் ஏற்படணும்னு அந்த எல்லாமல்ல இறை சக்தியை நானும் மீண்டும் ஒரு முறை வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். வேறொரு காணொளியில் சந்திப்போம். போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், சோழி பிரசன்னம் இதையெல்லாம் ஒரு பாடத்திட்டமாக நடத்துகிறோம். நம்மளுடைய போதி மையத்தில் நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் பாடத்திட்டங்கள் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில், கீழே டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். தொடர்ந்து பயிற்சி, இந்த பயிற்சியில் தியானம், சுவாச பயிற்சியையும் சேர்த்து தசமகா வித்யா பாடத்திட்டத்தையும் சேர்க்குறோம். விருப்பம் இருக்கக்கூடியவர்கள், படிக்க விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பயிற்சி, பயிற்சியின் பேரில் அற்புதமான பலன்கள் உண்டு. தொடர்ந்து பயிற்சி செய்வோமே. இன்னும் பல காணொளிகள் நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல பதிவுகள் தொடர்ந்து பேசுவோம். போதி வணக்கம்.